வணக்கம் எல்லோருக்கும். என்ன அருமையான இந்த இரவு நேரத்தில் நாலு செவுத்துக்குள்ளே இருக்கிற யாரும் இல்லாத அறையில் தனி ஒருவனாக இருக்கின்ற அமைதி வெளி உலகத்தில் இல்லை. அதே போல் உள்ளுலகத்தில், அதாவது எல்லோரும் மனசுக்குள்ளேயும் அந்த நிம்மதி, அந்த சந்தோஷங்கிறதெல்லாம் நிறைய இடங்களில் இல்லை. அந்த சந்தோஷங்கள் வந்து பெரிய மன உளைச்சலாகிறது, ஏதோ ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டு திரிவது அப்படின்ட்டு நம்ம நம்மளுடைய அலுவல்கள், நம்மளுடைய சுற்று வட்டாரம் சொல்லி கொடுக்கின்ற அந்த தொந்தரவுகள், கவலைகள் இதெல்லாம் நீங்குவதற்கான ஒரு வழி என்னென்னா, அமைதியான இடத்தை தேடி அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துடணும், அவ்வளோதான். வானத்தையும் பூமியும் இயற்கையும் மரம் செடி கொடிகளை அன அனைத்துமே நம்ம என்ன பண்ணோம்னா பார்த்து ரசிச்சிடணும். இல்லையா, நமக்கு மிகவும் பிடித்த நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட மனம் விட்டு பேசிடணும். இன்றைக்கி அந்த மாதிரி மனம் விட்டு பேசுவதற்கு கூட இன்றைக்கி ஆள் நிறைய பேர் இல்லை. காரியம் கருத்தா இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் பேசுகிற ஆளுங்கள்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை என்றால் நிறைய நெடுந்தூரம் தனிமையாக நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நீங்களாகவே பேசிக்கொண்டு உங்களை எப்படி திடப்படுத்துவது, தயார்படுத்துவது அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் நடந்து போகும்போது யோசிச்சுட்டு நீங்களாகவே பேசிட்டு போவோம். நான் அந்த மாதிரிலாம் செய்வேன் சில நேரங்களில். பல நேரங்களில் என் சுமையை தூக்கி பிடிக்கிறது, தாங்கி பிடிக்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய உடற்பயிற்சி கூடம், இன்னொன்று நம்மளுடைய வாசிப்பு கூடம். இந்த ரெண்டு நாள் தான் சில விஷயங்களை வந்து நம்மளால் அப்படியே நீரோட்டமாக கொண்டு போக முடியுது. எல்லாருமே ஏதோ ஒன்று தேடி தான் போகிறோம் இல்லையா? நம்ம தேடி போகிறது நமக்கு கிடைக்கும், சில நேரங்களில் கிடைக்காது. நம்ம எதை தேடி போகணும்னா, நம்மளுடைய வாழ்நாள் வந்து நீண்ட பாதை அல்ல, குறுகலான பாதை தான். அந்த பாதைக்குள்ளே நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய காலச்சுவடை, பாதச்சுவடை பதித்து இந்த உலகத்தில் இப்படி இன்னார் வாழ்ந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து பதிவு பண்ணிட்டு போகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய பயனே இருக்குது. அது மற்றவங்களுக்கான ஒரு பயணம் கூட இருக்கலாம். நாம் செய்கின்ற ஒரு செயல் நல்லதாக இருந்தால் அதை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு நாளும் நமக்காக வரும். நாம் செய்து வைத்த அந்த நல்ல செயல் பிறருக்காகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது என்னன்னா, நம்மளுடைய நல்ல சிந்தனைகள், நல்ல செயல், இது அனைத்துமே வந்து ஒரு எழுத்தாக்கும்போது, ஒரு பேச்சாக்கும்போது, ஒரு கவிதையாக்கும்போது அது நாலு பேருக்கு பயனுள்ளதாக அமையும் பொழுது நாம் செய்து வைத்த மிகப்பெரிய பேர் அதுதான்.
நிறைய புத்தகம் படிக்கும்போது மனசு குறையுது, லேசாகுது. நிறைய பாடல் கேட்கும்போது மனசு கொஞ்சம் லேசாகுது. யாருமற்ற தனிமையில் இருக்கும்போது கூட வாசிப்பு இருக்கின்ற ஒரு சந்தோஷம் வேறு எதுலையுமே இருக்காது. அப்படி ஒவ்வொரு நாளையும் நாம் புதுவிதமாகத்தான் கடக்க வேண்டியது இருக்குது. அது ஒவ்வொரு நாளும் ஒரு புது வரவு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து சில விஷயங்களை சகித்து கொண்டும், சில விஷயம் விஷயங்களை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டும், சில விஷயங்களை வந்து போனால் போகட்டும் போடா அப்படின்ட்டு விட்டுட்டு போகிறதுலாம் நம்முடைய வாழ்க்கையுடைய அழகு இருக்குது. அது ஒரு தைரியமான ஒரு வாழ்வுக்கு இட்டு செல்லும். கிடைக்கும், சிலது கிடைக்காது, அமையும், சிலது அமையாது. இவ்வளோ தான் வாழ்க்கை நமக்கு. எது கிடைக்குதோ அதை நாம் ப நம்மளுடைய வாழ்க்கையில் வச்சுட்டு போக வேண்டியதான். கிடைக்கலன்னா அதை பற்றின வருத்தங்கள் இருந்து என்ன பயன்? ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் வாழ்நாள் முழுக்க முழுக்க அமைதி நிலவணும்னா மன உளைச்சலை தூக்கி எறியணும். மன உளைச்சல் என்பது ஒரு பிரம்மை அப்படிங்கிறான். அதை நமக்கு நாமே போட்டுக்கொண்ட ஒரு வேலி அப்படிங்கிறான். அந்த மாதிரி இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தோம்னா இருக்கிற கொஞ்ச நாளில் என்னத்தை வாரி கட்டிட்டு போக போகிறோன்னு தெரியல. மனம் முழுக்க அமைதி நிலவணும்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், நம்ம பணியை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்மளால் மற்றவங்களுக்கு ஏதாவது செய்யணும் மனசு பட்டுச்சுன்னா செய்வோம், இல்லைன்னா நம்மளே நாமளாகவே இருந்துட்டு போயிடுவோம். அந்த வாழ்க்கை தான் இன்றைய உலகத்தில் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையில். இதை மட்டும் செஞ்சால் போதும். செய்யலைன்னா அமைதியாக இருந்துட்டு கடந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை மிக அழகு. எல்லோரும் வாழ்ந்து விட்டு போவோம் இந்த உலகத்தில். நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய அந்த karikali Kavi சேனல்னு என்னுடைய என்னுடைய சேனல் இருக்குது, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வார்த்தை உங்களை ஒரு சில நாளைக்கு ஒரு துக்கத்திலிருந்து மீள வைக்கின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த இது பேசினேன். எனக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கிறது, உங்களுக்கும் ஆறுதலாக இருக்கணும்னு நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி.